Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து நேற்றுக்கு புதன்கிழமை மார்கழி இருபத்தி ஐந்தாம் நாள் காலையிலேருந்து நான் செய்த வேலைகள், பூஜை, கோலம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எப்போதும் போல் காலையில் எந்திரிச்சாச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேன். ஏன் அப்படின்னா எப்போதுமே நாலு மணிக்கு எந்திரிச்சிருவோம் இல்லையா? நேற்று வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேன். அப்படின்னா த்ரோட் பெயின் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இந்த மார்கழி பனியில் வந்து எந்திரிக்கிறது, இங்கே குளிருமே கொஞ்சம் ஜாஸ்தி மேல் வீடுனால. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் தான் அந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே மெழுகி இருந்த அந்த மொழுகி வச்சுருந்த எல்லாத்தையுமே நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நான் வந்து மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு அழகாக நீட்டாக மொழுகி விட்டுட்டு இப்போ கோலம் போட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு பற்றி தினமுமே கமெண்ட்ஸில் வருது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் தினமும் பார்க்குற சிஸ்டர் ஒவ்வொருத்தரும் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே தொடர்ந்து வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த பவுட்ரு எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் இது நாங்கள் எல்லா பக்கமும் கேட்டு பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. கிடைக்கல அப்படின்னா விட்டுருங்க. ஏன் அப்படின்னா ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்க? கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் காவி பொடி கூட வச்சு நீங்கள் இது மாதிரி மொழுகிக்கலாம். மொழுகி நீங்கள் வந்து கோலம் போடலாம். இல்லை அப்படின்னா கூட இந்த பவுட்ரு வந்து பெயிண்ட் கடையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் ஏற்கனவே ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஏற்கனவே வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பேக்கெட்டை வந்து கடையில் பெயிண்ட் கடையில் போய் கேட்டாங்களாமா, அங்கே கிடச்சிது சிஸ்டர் நான் வாங்கிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை அப்படி கூட கிடைக்கும், நீங்கள் பெயிண்ட் கடையில் கேட்டு பாருங்கள். எங்கள் ஊரில் இது எல்லா பக்கமுமே கிடைக்கும் மளிகை கடையிலேருந்து. ஏன்னா இங்கே வந்து இது ஒரு நோம்பின்னு சொல்லுவாங்க. ஒரு திருவிழான்னு வந்து வந்துருச்சு அப்படின்னாவே இந்த பவுட்ரு இல்லாமல் வந்து திருவிழாவே நடக்காது. ஏன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீடெல்லாம் வந்து மொழுக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஈஸியாக கிடைக்கும். இங்கே வந்து கொங்கு சைடு ஃபுல்லாக வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், எல்லா பக்கமுமே கிடைக்கும். இப்போ நம்மளுடைய வீடியோ எங்கெங்கேயோ இருந்து பார்ப்பாங்க இல்லையா? இப்போ கேரளாவில இருந்தெல்லாம் ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தாங்க மலேசியாவிலேருந்து ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க.
பெங்களூர்ல இருந்து ஒரு சிஸ்டர் கேட்டு.
இப்படி எல்லா பக்கமும் இது கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அந்தந்த கல்ச்சர் படி தான் வந்து இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? அதனால உங்களுக்கு காவி பொடி வச்சு கூட நீங்கள் இது மாதிரி மொழுகி விட்டு கோலம் போடலாம். இப்போ வாசல் முன்னாடி நிலைவாசல்லாம் மொழுகி விட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சும்மா கையில் தான் வந்து ஒரு rosekolam வந்து ட்ராயிங் பண்ணி விட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பாருங்கள்.
சும்மா ஒரு ரெண்டு ரோஸ் மாதிரி மட்டும் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கலர் கொடுத்தேன். பேசவே முடியல, த்ரோட் பெயின் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேசவே முடியல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் பேசிகிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தான். நம்ம சும்மா அப்படியே வரைஞ்சி விட்டு கலர் கொடுத்தோம் அப்படின்னாவே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்க. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த விளக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து லெமன் சால்ட்டு போட்டு ஊற வச்சு கழுவணும் அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா? அது நல்லாவே வந்து வியூஸ் போயிட்டு இருக்குது. அதில் நிறைய கமெண்ட்ஸ் தினமுமே வருது. ஒரு சிஸ்டர் வந்து வெள்ளி விளக்கு கழுவுனா நல்லா பளிச்சுன்னு ஆகிடுமான்னு கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து காப்பர் கழுவுனா பளிச்சுன்னு ஆகிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா பூஜை பொருளும் கழுவுனாலும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நீங்கள் வெள்ளி விளக்கும் கழுவிக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நான் கழுவி பார்த்தேன், நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. காப்பருமே பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் போட்ட உடனே பளிச்சுன்னு ஆகிடுங்க. ஏன் அப்படின்னா பித்தளையே வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆகுது. அப்படிங்கிறப்போ காப்பருமே நல்லா பளிச்சுன்னு ஆகும். அதனால் வந்து நீங்கள் காப்பரும் கழுவிக்கலாம். கழுவி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து கேளுங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து பூஜை பொருள் கழுவுறதா பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதை ஊற வச்சு அதில் உள்ள எண்ணெய் பசையெல்லாம் எடுத்து அதை நீட்டாக புதுசாக ப கொண்டு வர்றதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இதை அப்படி செய்யவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா சும்மா தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் அந்த லெமன் சால்ட்டை கலந்து ஊற வச்சாவே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வீடியோ. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம பூஜை பொருள் கழுவிடலாம். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பாருங்கள். சாரி, இன்றைக்கி வந்து வாய்ஸ் கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. ஏன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ பெயினாக இருக்குது. இருந்தாலும் வாய்ஸ் கொடுக்காம வெறும் மியூசிக் மட்டும் ஆட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா திருப்பி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, அக்கா உங்களுடைய வாய்ஸ் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் எங்களுக்கு மோட்டிவேஷன், உங்களுடைய வாய்ஸ் கேட்டாவே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக ஆகுதுக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கமெண்ட்ஸ் அடிக்கடி நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால சரி வாய்ஸ் கொடுக்காம போடுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன், நான் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன், உங்களை எதுக்கு நான் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்து கஷ்டப்பட்டாவது பேசி கொடுத்துருவேன்ட்டு சொல்லிட்டு வீடியோ கொடுக்குறேன். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் நம்ம சேனல் வந்து நல்லா இன்னும் க்ரோத்திங் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து கடவுள் கடவுள்கிட்டையும் ஃபஸ்ட்டு வேண்டிக்குவேன், அடுத்து வந்து உங்ககிட்ட தான் வேண்டுவேன். அப்படின்னா உங்களால் தான் எல்லாமே முடியும் இல்லையா? ஏன் அப்படின்னா நீங்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணணும். நம்மளுடைய சேனல் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஷே ஷேர் பண்ணுறது மூலயமா தான் எல்லாருக்கும் இது வந்து போய் சேரும். அப்போ தான் நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துலையாவது கொஞ்சம் ரீச் ஆகுறேன். ப்ளீஸ் தயவுசெய்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லா வீடியோஸ்லேயுமே வந்து நம்ம சொல்கிறதா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறது எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்கிறதா. இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்க்குற எல்லா வீடியோஸையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்முடைய சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோத்திங் ஆகும். அது உங்களால் மட்டும்தான் முடியும். கடவுள் நம்பிக்கை எனக்கு அதிகம் இருக்குது, அதை விட உங்களையும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து செய்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ அழகாக வந்து கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சு விட்டாச்சு. துளசி மடத்துக்கும் நம்ம வந்து காலையில் எப்போதுமே துளசி மடத்துக்கு தண்ணி ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் எப்போதுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு இப்போ வந்து துளசி மடத்துக்கும் பூ வச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் deepam ஏற்றலாம். இப்போ deepam ஏற்றுறதுக்காக ரெண்டு பக்கமும் செம்பருத்தி இலை வச்சுட்டு அது மேலே தான் நான் எப்போதுமே deepam ஏற்றுவேன். இப்போ தீபத்தில் நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு திரி போட்டாட்டு திரி போட்டு கொண்டாந்து எடுத்தாந்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து deepam ஏற்றலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நானும் நிலைவாசலில் deepam வைக்கிறேன், ஆனால் வந்து எண்ணெய் வந்து லீக் ஆகிட்டே இருக்குது, என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் புது விளக்காக இருந்தது அப்படின்னா அது ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க, கண்டிப்பாக லீக் ஆகாது. அப்படியுமே ரொம்ப லீக் ஆகுது அப்படின்னா பழைய நெயில் பாலிஷ் எல்லாம் இருந்தது அப்படின்னா, பழைய நெயில் பாலிஷ் இல்லது பெயிண்ட்டு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த விளக்கை சுற்றி கீழே அடியில் நல்லா பெயிண்ட் பண்ணி காய வச்சு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து deepam ஏற்றுனீங்க அப்படின்னா ஒரு சொட்டு கூட லீக் ஆகாது. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாரிப்பா, என்னால் பேசவே முடியல, ஏன்னா வந்து தொண்டை ரொம்ப பெயினாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் சாம்பிராணியெல்லாம் காட்டிக்கலாம். நேற்று போட்ட கோலம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இதை நேற்றே வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துட்டேன். காலையில் கோலம் போட்ட உடனே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது, அதனால் உடனே வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். எல்லோரும் பார்த்துருந்தீங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஃபுல் வீடியோ வரைஞ்சதுலேருந்து கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். எப்போதும் போல் சாம்பிராணி காட்டி விட்டுடலாம். கோலத்துக்கு, நிலைவாசலுக்கு எல்லாத்துக்கும் வந்து சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே போல் அதே போல் போயிட்டு வெளியிலேயும் வந்து முருகப்பெருமானுக்கும் இயற்கைக்கும் எப்போதும் போல் நான் வந்து அப்படியே சாம்பிராணி காட்டிக்கிறேன்.
இது மாதிரி தினமுமே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நம்மளுடைய வாசலும் பார்த்திங்கன்னா ரொம்ப தெய்வீகமாக இருக்குது. அப்படியே லட்சுமி கடாட்சம் அப்படியே நிறைஞ்சி இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்கழி முழுதுதான் நம்ம இது ஏற்றணுமா அப்படிங்கிறது கூட தெரியல எனக்கு. ஏன் அப்படின்னா எனக்கு அப்படியே பழகிடுச்சு. ஏன்னா கார்த்திகை மாதத்துலேருந்தே நான் இது மாதிரி deepam வச்சிட்ருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு மாதமாக தொடர்ந்து deepam வைக்கிறேன். முடியாத நாளில் விட்டுருவேன், deepam ஏற்ற முடியாத நாள் மற்ற டைமு, அது போக எங்கேயாவது வெளியே ஊருக்கு போகிறோம் வர்றோம் அப்படின்னா அந்த நாள்லாம் விட்டுருவேன். அது போக நான் வீட்டில் இருக்கிற நாளில் தொடர்ந்து நான் வந்து காலையில் deepam வச்சிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எனக்கு மைண்டுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குதுங்க. காலைல எந்திரிச்சு இது மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப மங்களகரமாக இருக்கிறது அப்படியே மைண்டுக்கே செட் ஆயிடுச்சு. அப்படியே நான் தொடர்ந்தே செய்யலான்ட்டே இருக்கிறேன். எப்போதுமே நம்ம இது மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடிகிற நாள் ஃபுல்லாக நான் தொடர்ந்து இது மாதிரி deepam வச்சுடுவேன். இது மாதிரி எப்போதுமே காலையில் நம்மளுடைய நிலைவாசலை பார்க்குறப்போ நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கிறதுக்கும், நம்மளுடைய மைண்டும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கிறதுக்கும், பார்க்குறக்கு ஒரு நல்ல ஒரு அமைதி கிடைக்குது. மைண்டுக்குமே நல்ல ஒரு அமைதி கிடைக்குது. பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நம்மளுக்கு எது நல்லது, நம்மளுடைய மைண்டு எப்படி இருக்குது நம்மளுக்கு தெரியுது அப்படின்னாவே நம்ம இந்த வே அப்படியே சூரிய பகவான் மேலெழும்பி வந்துட்டுருக்காரு. அதுக்குள்ளே நம்ம பூஜைகள்லாம் முடிச்சாச்சு. அதே போல் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் இருக்குதுல்ல, அதில் ஒரு மயில் உட்கார்ந்துருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. சவுண்டு கொடுத்தோன்னே போய் பார்த்தேன், என்ன பக்கத்தில் குரல் கேட்குது அப்படின்ட்டு. நம்ம வீட்டை ஒட்டியே ஒரு தென்னை மரம் இருக்குது, அதில் உட்காந்துட்டு இருந்தது. அதே போல் ஆப்போசிட்டில் ஒரு தென்னை மரத்துலேயே இன்னொரு மயில் உட்காந்துருக்குது. அது அங்கேருந்து சவுண்டு கொடுத்தா இந்த மயில் சவுண்டு கொடுக்குது, இது இங்கேருந்து சவுண்டு கொடுத்தா அந்த மயில் சவுண்டு கொடுக்குது. இப்படி ரெண்டும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருந்தது. அதனால நான் போய் அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா உங்களுடைய டோர் எதுக்குக்கா வாசல் டோரை வந்து வெளிப்பக்கம் திறக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரீசன்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு சின்ன ஒரு ரூம், பத்துக்கு பத்து ரூம். உள்பக்கம் வச்சோம் அப்படின்னா இடமெல்லாம் வந்து மறைக்கும் இல்லையா, அதனால் வெளிப்பக்கம் வச்சோம். இது வீடு இல்லை, ஆக்சுவலி இது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டினது. ஒரே ஒரு ரூம், எப்பாவது வந்தால் தங்குவோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கட்டின ரூமு, நாலாவது மாடியில் கட்டி இருக்குது. அப்படிங்கிறப்போ அப்படி வந்து பிளான் பண்ணி வச்சது தான் அந்த டோர் வந்து உள்பக்கம் வச்சோம் அப்படின்னா இடத்தெல்லாம் மறைக்கும், அதனால் வெளிப்பக்கம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சதான். மற்றபடி இதுக்கு ஒன்றும் ரீசன்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் குருவி வந்துடுச்சு. இந்த குருவி வந்தாவே எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க வீட்டுக்கு. நம்ம வீட்டில் வந்து ஒரு தெய்வ சக்தி, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் எப்போதுமே நினப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் அங்கே கூடு கட்டி கு குருவி கூடு கட்டி தான் நான் இப்போ இந்த வீடு இந்த செட்டை நான் கட்டிகிட்டு இருக்கிறேன்.
மறுபடியும் இங்கேயும் வந்து குருவி வந்து அதிகமாக வருது. இங்கேயுமே கூடு கட்டுறதுக்கு அது இடம் தேடுது அப்படிங்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உடனே போய் நான் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் பொரிகடலையும் வாங்கிட்டு வந்து, ஏற்கனவே வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தேன். வேலைகள்லாம் நடக்கிறதுனால ஆள்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கிறதுனால வைக்க முடியல. ஏன்னா கண்டிப்பாக அது வராது, அது வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் அந்த ரெண்டு மூணு நாளாக வேலைகள் இல்லாதனால அப்படியே நான் வந்து வச்சு விட்டேன். நேற்று குருவி நம்ம வீட்டுக்கே உள்ளேயே வந்துருச்சு அப்படிங்கிறப்போ வச்சு விட்டேன். வந்து சாப்பிட்டுச்சு. அப்படியே வந்து பக்கத்தில் போனோம் அப்படின்னா அது ஓடிடுது, அதனால் எடுக்க முடியல. அதனால் வந்து சாப்பிடுது. அது மாதிரி தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் ஓடிடுது. அப்புறம் வந்து நம்ம வீட்லேயே வந்து முன்னாடி வந்து இருந்துட்டு அழகாக வந்து கத்திகிட்டே இருக்குது. அது ஒரு சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. அது குருவி சாப்பிடுது, கிளி வந்து சாப்பிடுது, மயில் சாப்பிடுது அப்படிங்கிறப்போ அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு தாட் நம்மளுக்குள்ளேயே வருது. அதுக்கப்புறம் வந்து தண்ணி அரிசி எல்லாம் பொரியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு எப்போதும் போல் அன்னபூர்ணி தாயார்கிட்ட நீட்டாக சுத்தமெல்லாம் நைட்டே வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சிடுறேன். அதனால் வந்து காலையில் க்ளீனாக தான் இருக்கும். எந்திரிச்ச உடனே அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் தடவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய்வேத்தியமாக ரெண்டு பழமும் தண்ணி வச்சுட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு பூ வச்சுட்டு deepam ஏற்றி ரெண்டே ரெண்டு பத்தி மட்டும் காட்டி விட்டுட்டேன். காலையில் இப்படி நம்மளுடைய கிச்சனில் வந்து இந்த மாதிரி deepam ஏற்றிட்டு நம்ம அடுத்தடுத்த வேலைகளை செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு வந்து டைமே இருக்கிறதுலக்கா இதெல்லாம் நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறதா திரும்ப திரும்ப சொன்னால் அது திரும்ப திரும்ப ஒரே பதிலையே சொல்கிற மாதிரி இருக்குது. நம்ம நேரத்தில் எந்திரிச்சு பழகிட்டோம்னா எல்லா வேலையும் நம்மளால் முடியுங்க. முடியாத வேலைகள்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு நம்ம நேரத்தில் எந்திரிக்கணும். எந்திரிக்கிறது மட்டும் பத்தாது, கரெக்டாக அந்த வேலைகளை பிளான் பண்ணணும். இந்த டயத்தில் இதை முடிக்கணும், இந்த டயத்தில் இதை முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாவே நம்மளால் எல்லா வேலைகளுமே செய்ய முடியும். அன்னபூர்ணி தாயார்ட்ட deepam வச்சு முடிச்சுட்டு எப்போதும் போல் ஃபஸ்ட்டு வந்து பால் தான் காய்ச்சினேன். காய்ச்சி முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கும்பகோணம் டிகிரி காப்பி போடலான்ட்டு இன்றைக்கி போட்டேன். எப்போதும் போடுற அதே தூள் தான், ப்ரூ தூள் போட்டு தான் போட்டேன். மற்றபடி ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. இந்த பித்தளை டம்ளரில் வெண்கல டம்ளரில் கொடுத்தாங்க அப்படின்னாவே அது வந்து அந்த கும்பகோணம் டிகிரி காப்பி ஞாபகம் தான் வரும் இல்லையா? இது மாதிரி நான் ஒரு ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்தேன், இந்த டவரா செட்டு. அதனால் வந்து சரி அதில் இன்றைக்கி காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லையா, நீங்கள் எதுக்கு சிஸ்டர் வந்து பித்தளை பானையில் வந்து நீங்கள் பால் காய்ச்சுறீங்க அப்படின்னா, இந்த ஒயிட் கலரில் மேலே உள்ளே தெரியுது பார்த்தீங்களா அந்த பானைக்குள்ளே, இது மாதிரி வந்து முலாம் பூசியிருந்தாங்க அப்படின்னா நம்ம பால் காய்ச்சலாம், samayal பண்ணலாம், எல்லாமே செய்யலாங்க.
அதாவது எதுவுமே பூசாமல் இருக்கிற பாத்திரத்தில் மட்டும்தான் அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காஃபிக்கெல்லாம் நம்ம காஃபி குடிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா கடைகள்லேயே இப்படி தானே வச்சு கொடுக்குறாங்க இல்லையா? ஆதி காலத்துலேருந்தே இந்த டவரா செட்டில் தான் வந்து எல்லா இந்த ஐயர் பக்கம் ஐயர் வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டவரா செட்டில் தான் காஃபி குடிப்பாங்க. அப்படியே அது ஒரு ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஆனால் இந்த பித்தளை பாத்திரத்தில் வந்து கடைகளில் போய் நான் கேட்கும்போதே வந்து சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே வந்து முலாம் பூசினது மட்டும்தான் சமையல் பண்ணணும், மற்றதில் அப்படி சமையல் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பாய்சன் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து சமையல் பண்ணுறதுக்கு இப்படி நல்லா வந்து உள்ளே வந்து அந்த முலாம் பூசினது வாங்கிட்டு வந்து பண்ணுறது நல்லது. இது நேற்று வீடியோலேயே சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்றைக்கி அதை காட்டும்போதும் அதை நான் திருப்ப சொல்கிறேன். இப்போ நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் நேரடியாக பண்ணேன். ஏன்னா காலையில் டிஃபன் பண்ணலை. ஏன்னா மதியம் ஆளுங்க வந்து வேலைக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. சரி அவங்க வர்றதுக்குள்ளேயே நம்ம இந்த வேலைகள்லாம் முடிச்சிடலாம், அப்புறம் மதிய நேரத்தில் உட்காந்து நம்ம சமையல் பண்ணிகிட்ருக்க முடியாது அப்படின்ட்டு காலையிலேயும் மதியத்துக்கும் சேர்த்தே வந்து சமையல் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து இதை தான் சமைக்கணும், காலையில் டிஃபன் தான் சாப்பிடணும், மதியம் தான் சோறு சாப்பிடணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. என்ன செய்கிறோமோ அதை சாப்பிட்டுக்குவோம். எப்படியெல்லாம் செய்ய தோணுதோ அது மாதிரி செஞ்சுக்குவோமே தவிர காலைல டிஃபன் தான் செஞ்சு சாப்பிடணும், அதே மாதிரி நைட்டு டிஃபன் தான் செஞ்சு சாப்பிடணும் அப்படியெல்லாம் ஒரு நாள் கூட யோசிக்கவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம். இப்போ க மதியம் செய்கிற சாப்பாடு இருந்தது அப்படின்னா நைட்டுக்கு அப்படியே விட்டுருவேன். இருக்கிறது போதும் சாப்பிட்டுக்கலாம், நம்மளுக்கு பசி அடங்கினா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்போமே தவிர விதவிதமாலாம் செய்யணும் அப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சு சாப்பிடணும்லாம் கிடையாது. ஆனால் காய்கள் வந்து நிறைய எடுத்துக்குவோம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வேணாலும் நாங்கள் காய்கள் வந்து அதிகமாக செய்வோம். சாப்பாடு வந்து கம்மியாக தான் எடுத்துக்குவோம். அதனால வந்து மூணு நேரமே காய்கள் வந்து அதிகம் எடுத்துக்குவோம். இப்போ சவுசவுக்காய் வந்து பொரியல் பண்ணேன். சாப்பாடு வச்சு சாப்பாடு ஆயிடுச்சு, எடுத்து அடுத்தடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சவுசவுக்காய் பொரியலும் இன்றைக்கி சேனக்கிழங்கு வந்து குட்டி குட்டி சேனக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வேக வச்சுட்டு சரி புளிக்குழம்பு வைக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு இந்த சேனக்கிழங்கு புளிக்குழம்பு வச்செல்லாம். அதனால் சரி ஓகே இன்றைக்கி அந்த குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக அந்த குழம்பு முடிஞ்சிடும், சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நேற்று காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இதுதான், அதனால் அப்படியே விட்டாச்சு. இப்போ புதன்கிழமை மார்கழி இருபத்தி ஐந்தாம் நாள் செஞ்ச vlog இதுதான். இந்த வேலைகள் தான் நான் செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.